அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த ரியாலு சாலிஹின் தொடரிலே எழுபத்தி எட்டாவது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பாப் அல் யகீன் வ தவக்குல் என்று சொல்லக்கூடிய இறைவனிலே முழுமையாக தன்னை ஒப்படைத்தல், பொறுப்பு சாட்டுதல் என்ற பாடத்திலே நாங்கள் இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு வரலாறோடு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி, ஒரு கதை. அறிவித்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. இந்த செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நான் இன்றைய இந்த வகுப்பை தமிழ்லே நான் சொல்கிறேன், அரபை சொல்கிறதுக்கு நேரம் இடம் கொடுக்கான்றதால ஹதீஸ் நான் அப்படியுமே மொழிபெயர்த்துடுறேன். ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நஜித் நாட்டுக்கு கிட்ட, நஜித் நாட்டுக்கு அருகில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நாங்கள் போரில் கலந்து கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பிய நேரம் அவங்களோட நாங்களும் திரும்பினோம். ரசூலுல்லாஹ் அவங்களோட போரில் கலந்து கொண்டோம். திரும்பி வர நேரம் ரசூலுல்லாவோட நாங்களும் திரும்பி வந்தோம். அப்போ நானும் திரும்பி வந்தேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முட்கள் நிறைந்த ஒரு ஓடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அடையிறாங்க. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஓடைக்குள்ள இறங்கினாங்க. மரத்தின் நிழல்களை மக்கள் தேடி பிரிஞ்சு போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருவேல மரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. அந்த மரத்துக்கு கீழுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட வாளை தொங்க விடுறாங்க. ரசூலோட கையில இருக்கிற வாளை அந்த மரத்துக்கு மேல அப்படி தொங்க விடுறாங்க. அப்ப எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த நேரத்துல திடீர்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களே வாங்க வாங்க எல்லாரும் கூப்பிட்டாங்க. நபி தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க. அப்ப எல்லாரும் உடனே ஓடி வராங்க. அங்க வந்து பார்த்தா ஒரு காட்டரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல நின்று கொண்டு இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவன் ஏண்ட வாளை ஏண்ட வாளை எனக்கு எதிராக எடுத்துட்டான். நான் தொங்க வச்சிருந்த ஏண்ட வாளை எடுத்து எனக்கு எதிராக எடுக்கிறேன்னா என்ன கொல்றது பார்க்கிறான். ஏண்ட வாளை எடுத்து என்னையே வெட்ட பார்க்கிறான், கொல்ல பார்க்கிறான். இப்ப அவன் கையில உருவிய வாளோடு இருக்கிற நிலைமையில நான் கண்ணை விழிச்சிட்டேன். எனக்கிட்ட இருந்து முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை காப்பாத்துறது யார் என்று சொல்லி அவன் கேட்டான். உடனே அல்லான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மூன்று தடவை அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு சொன்னாங்க. அவனை தண்டிக்கல்ல, அவனை விட்டுட்டாங்க. இந்த ஹதீஸ் புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து, முஸ்லிம்ல எட்டுநூத்தி நாற்பத்தி மூணு ஹதீஸா பதிவு செய்யப்படுது. இன்னொரு அறிவிப்புல பாருங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்றாங்க, தாத்துர் ரிகா என்று சொல்லக்கூடிய இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நாங்க இருந்தோம். அப்ப நிழல் தரக்கூடிய மரத்தின் கீழே நாங்க எல்லாரும் வந்தோம். நபி அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக அந்த மரத்தை விட்டுட்டு வேறு இடம் நோக்கி போனாங்க சஹாபாக்கள். நிழல் தரக்கூடிய மரத்தை கீழே வந்து சரி இது அல்லாஹ்வோட தூதர் இருக்கட்டுமே என்று சொல்லி போட்டு சஹாபாக்கள் பேத்துட்டாங்க. அப்ப இணை வைப்போர்ல ஒருவன் வந்தான். ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து ரசூலுல்லாஹ்வோட வாள் மரத்துல தொங்க விடப்பட்டிருந்துச்சு. அதான் அவன் அப்படியே கையில் எடுத்துக்கொண்டான். எடுத்து, முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ என்ன பயப்படுறாயா இல்லையா சொல்லு பாக்க. இவரது கையில வாள் இருக்குது. கேட்கிறான். இப்ப என்ன சொன்னா, என்ன பயப்படுறா இல்லையா இந்த கேள்விக்கு விட சொல்லுனாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இவன் எடுத்துக்கொண்டா எடுத்து கேட்கிறான், நீ என்ன பயப்படுறாயா என்று கேட்க ரசூலுல்லாஹி இல்லைன்றாங்க. நான் ஒன்னும் பயப்படல, வாழேண்ட கையில இருக்குது, என்ன பார்த்து உனக்கு பயம் வரலையா? இல்ல எனக்கு பயம் வரலன்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா செய்றாங்க, அவனை பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அவன் கையில வாள் இருக்குது. இப்ப அவன் கேட்கிறான், சரி ஒன்ன ஸல்லல்லாஹு காட்டி உங்களை முகமது உங்களை எனக்கிட்ட இருந்து இந்த வாள்ல இருந்து காப்பாற்றுறது யார் என்று கேட்டதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைரியமா சொல்றாங்க, என்ன ஓண்ட வா ஓண்ட கையில இருக்கிற வாள்ல இருந்து என்ன காப்பாத்துறது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் அபூபக்கர் இஸ்மாயில் என்ற ஒரு அறிவிப்புல கீழ் வந்து இன்னொரு வகையில வருது. எப்படி வருதுன்னு சொன்னா பாருங்க, எனக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது யார் என்று சொல்லி அவன் கேட்க அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்ன்னு சொன்னாங்க. உடனே அவன் கையில இருந்த வாள் சருகி கீழே மலாருன்னு விழுந்தாச்சு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளை கீழே அவன் கையில இருந்து விழுந்த வாளை ரசூலுல்லாஹ் கையில எடுக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவ்வளவு நேரம் வாள் உண்ட கையில இருந்துச்சு தானே, நான் அல்லாஹ்னு சொன்னேன் தானே. இப்ப ரசூலுல்லாஹ் கையில எடுக்கிறாங்க. இப்ப சொல்லி, ஏன் வாள் என்ற கையில இருக்குது, நீ வாழை கீழே போட்டுட்டாய், நடி கீழே விட்டுட்டாய். இப்ப நீ எனக்கு சொல்லி இந்த வாள்ல இருந்து ஒன்ன ஓட்ட தலையை காப்பாத்துறது யாருன்னு கேட்ட. உடனே அவன் சொன்னான், அவன் சொல்றான், கையில வாளை எடுத்தவர்ல நல்லவராக நீ இருந்துக்கோ, நல்லவராக சிறந்தவராக இருந்து கொள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். கையை கையில வாள் எடுத்துட்டா முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நினைச்சா என்ன வெட்டி கீறி கிழிச்சு கொண்டுடலும், ஆனால் கையில் வாளை எடுத்தவருள் நல்லவராக நீ இருந்துக்கோன்னு ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்ன. உடனே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்ல, நான் அல்லாஹ்வோட தூதர்னு நீ சாட்சி சொல்றியான்னு கேட்ட. அவன் சொல்றான், எனக்கு அதெல்லாம் சொல்லல, நான் அந்த சாட்சி சொல்ல மாட்டேன், நான் கலிமா சொல்ல மாட்டேன், நான் இஸ்லாத்துக்கு வர மாட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் சொன்னான், எனக்கிட்ட நான் ஒன்று மட்டும் சொல்றேன், நான் உங்களோட முஹம்மது உன்னோட உங்களோட போர் புரிய மாட்டேன், உங்களோட யுத்தம் புரியறதுக்கு வாரவங்களோட நான் சேர்ந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன், அந்த அளவுக்கு நான் சேரவும் மாட்டேன் சொல்லி போட்டுட்டு அவன் சொன்னான்னு தெரியுமா? ரசூலுல்லாஹ் அவன்கிட்ட சரி அவன் விடு, அவன் போகட்டும்னாங்க. இப்படி போ போக்குல அவன் சொல்லிட்டு போறான்னு தெரியுமா? ஜித்துக்கும் மின் இந்தி ஹைரின் நாஸ், ஜித்துக்கும் மின் இந்தி ஹைரின் நாஸ். அவன் சொல்றான், மனிதர்கள்ல சிறந்தவரிடமிருந்து உங்களிடத்துல நான் வந்துள்ளேன் என்று சொன்னான். மக்கள்ல மாணிக்கத்துக்கிட்ட இருந்து, மனிதர்கள்ல தங்கத்துக்கிட்ட இருந்து நான் வந்துள்ளேன் என்று சொல்லி அவன் சொன்னான். இந்த செய்தி எங்களுக்கு சொல்ற செய்தி என்ன தெரியுமா? பாருங்க, ஜித்துக்கும் மின் இந்தி ஹைரின் நாஸ், மனிதர்கள்ல மிகச்சிறந்தவர்கிட்ட நான் வந்திருக்கிறேன். அவருடைய செயல் என்ன? முதலாவது தௌஹீத் அல்லாஹ் அழுத்தி சொன்னாங்க. நபித்தோழர்கள் எல்லாரும் அதிசயப்படக்கூடியவர் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்றாங்க. வாளை கையில் எடுக்கிறான், உன்னை யாரு காப்பாத்துற? அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். எப்படி அந்த தவக்குல், நாங்க படிக்கிற பாடத்துக்கு பேர் தவக்குல். வாள் உண்ட கையில் இருக்கட்டும், படைச்சவன்ல முழு தவக்குல் நம்பிக்கை வைக்கிறேன், அவனை அன்று எதுவும் நடக்காண்ட அந்த ஆழ்மான நம்பிக்கை. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்ன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ்ன்னு சொன்னதோட அவனோட கையில் இருக்கிற வாள் சருகி கீழே விழுது என்று சொன்னால் இது உண்மையிலே தவக்குல் சட்டம் தான். அவன் எப்படி ரசூலுல்லாஹ் புரியுறான் பாருங்க, புரியுறான் பாருங்க. ஜித்துக்கும் மின் இந்தி ஹைரின் நாஸ், மக்களே நான் போன அந்த மனிதர் இருக்கிறாரே, அவரை விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன் தானே, நான் வந்த அந்த மனிதர் மனிதர்களை தங்க மாணிக்கம். என்ன மாணிக்கத்தனமாட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அவரோட மன்னிக்கிற மனம், மன்னிக்கிற குணம், அந்த உயர்ந்த மன்னிக்கிற குணம் ரசூல் நினைச்சிருந்தால் அவனை கொண்டிருக்கலாம், வெட்டி இருக்கலாம், கேட்க யாரும் இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அவனை மன்னிச்சாங்க. மா ஜாதல்லாஹு அப்தன் பி அஃபின் இல்லா இஸ்ஸா இல்லா இஸ்ஸா. யா எந்த ஒரு அடியான் அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிப்பை கை கொள்வானோ அவனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவான். வான் தாஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்க மன்னிக்கிறது இறையச்சத்துக்கு மிக நெருக்கமானதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த ஹதீஸ் நாங்க படிக்க வேண்டிய பாடம் மிக முக்கியமானது. நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கு கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக இதை பார்க்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் தவக்குலுக்கு மிகப்பெரிய உஸ்தாதாக இருக்கிறார், தவக்குலுக்கு மிகப்பெரிய ஆசிரியராக இருக்கிறார். சஹாபாக்களுக்கு தவக்குல மிகப்பெரிய அளவு படிச்சு கொடுக்கிறார். தவக்குல எந்த அளவுக்கு இருக்கிறார்னு சொன்னால் வாள் கீழே சருகி விழுது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொன்னதோட கையில அவன்ட கையில வச்சுக்கொண்டு கேட்கிற நேரம் அல்லாஹ்தான் தைரியமா சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அல்லாஹ்ல தவக்கல் வைக்கிறாங்கன்னு இந்த ஹதீஸ் சொல்லுது. அடுத்து என்ன சொன்னால் ரசூலுல்லாவுக்கு வேண்டியதை செய்யலாம் என்ற நிலைமையில அல்லாவுக்காக நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று மன்னிச்சாங்க பாருங்க. இது நபிகளோட தயால குணம்ன்றதை இந்த ஹதீஸ் சொல்லுது. வல்லவன் ரப்புல் ஆலமீன் இறுதி மூச்சு வரைக்கும் தவக்குலை உரிய முறையில் கற்று தெரிந்து புரிந்து நடக்கக்கூடிய நல்ல முத்தவக்கியங்களாக, அல்லாஹ்வை பொறுப்பு சாட்டக்கூடிய சிறந்த தவக்குல் உள்ளவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கி அவன் விரும்பக்கூடிய நல்ல மனிதர்களை எல்லோரும் அல்லாஹ் வாழச் செய்வானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.